இந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயம் முதல் சுற்று வெற்றி வாய்ப்புகள் அறிவிக்கப்படுகின்றன. நிக்கட்டுப்பா நிக்கட்டுப்பா தம்பி. முதல் பரிசை தட்டி சென்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் தொழிலதிபர் விராச்சிலை சேர்ந்த we Kumarasamy, Kandadipatti Koothanambalam நினைவாக அலியாநிலை லட்சுமணன் குடியிருப்பு தனுஸ்ரீ. மாடு தனியா. இரண்டாவது பரிசை தட்டி சென்ற மாடு மாவூர் மணித்தேவர் நினைவாக ஒன்றிய கவுன்சிலர் ஏ ஆர் ராமச்சந்திர தேவர், விராச்சிலை சேர்ந்த தொழிலதிபர் குமாரசாமி. மூன்றாவது பரிசை தட்டி சென்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் கொல்லக்காட்டுப்பட்டி கற்பக விநாயகரே துணை ஏ எம் கே முருகேசன். நான்காவது பரிசை தட்டி சென்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் கத்தக்குறிச்சி நாச்சியார் குளம் செம்முனீஸ்வரர் துணை. ஐந்தாவது பரிசை தட்டி சென்ற மாடு சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை மாணிக்கம் செட்டியார் வால்டர் வெற்றிவேல் இணைந்து. புதுக்கோட்டை மாவட்டம் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் தொழிலதிபர் விராச்சிலை சேர்ந்த we Kumarasamy.